ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் தொண்ணூத்தி ஐந்து ஒன்று. ஆம் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து பாடி ஆராதிப்பதற்கு நாங்கள் உம் பாதத்தில் வந்திருக்கின்றோம். அதற்காக நீர் எங்களுக்கு இந்த புதிய நாளை தந்திருக்கின்றீர். நீர் எங்களுக்கு உயிரை தந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இயேசு ராஜாவே, எங்கள் இரட்சகரே, எங்கள் மீட்பரே, எங்கள் அரணும் எங்கள் கோட்டையுமாக இருக்கின்றவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. அன்பே உருவான எங்கள் ஆண்டவரே, உம்மை போற்றி போ போற்றி புகழ்ந்து பாடுவதற்கு தகப்பனே, நீர் எங்களுக்கு ஆண்டவரே இந்த உயிரை கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, உம்முடைய உயிர் மூச்சு எங்களுடைய இடத்தில் இருக்கும் வரைக்கு தகப்பனே, உம்முடைய நாமத்தை நாங்கள் சொல்லி துதித்து பாடுகின்ற பிள்ளைகளாக எங்களுக்கு அப்பா நீர் எங்களுக்கு அந்த ஆர்வத்தை ஆண்டவரை குறையாமல் எங்களுக்கு இருக்கும்படியாக செய்வீராக. அப்பா, தந்தையே என்று கூப்பிடுகின்ற அப்பா அந்த பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு குடும்பத்தாரையும் நீரை ஆசிர்வதிப்பதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, எவ்வளவு வேலைகள் மத்தியிலும் தகப்பனே ஆண்டவரே உமக்காக ஆண்டவரே நேரம் ஒதுக்கும் போது தகப்பனே, அப்பா உம்மோடு பேசும்போது தகப்பனே, நீர் எங்களுக்கு பல மடமாக அப்பா நீர் விளைச்சலை கொடுப்பீர் என்பதை நாங்கள் நம்புகின்றோம். அப்படியாக இயேசுவே, நீர் எங்களை ஏறெடுத்து பார்ப்பதற்காக நன்றி இயேசுவே. உமது கருணை கண்களை எங்கள் மீது பார்ப்பதற்காக நன்றி இயேசுவே. அப்பா தந்தையே, இந்த உலகத்தில் தகப்பனே எல்லாம் அழிந்து போகும் தகப்பனே, உன் வார்த்தை ஒன்றுமே அழியாது என்று சொல்லியிருக்கின்றே. அப்படியாக இயேசுவே, எசாயா புத்தகம் நாற்பது எட்டில் இவ்வாறு சொல்லப்பட்டிருக்கிற தகப்பனே, புல் உலர்ந்து போகும், பூ வதங்கி விழும், உண்மையில் மானிடர் பிள்ளை ஆவார். புல் உலர்ந்து போகும், பூ வதங்கி விழும், நம் ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும் என்று ஆண்டவரே நீர் எங்களுக்கு வாக்கு தத்தத்தை கொடுத்து தகப்பனே, உம்முடைய வார்த்தைக்கு தகப்பனே நீர் முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்ற தகப்பனே. அப்படியாக இயேசுவே, உம்முடைய வேதத்தை நாங்கள் படித்து ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு வார்த்தைகளும் தகப்பனே ஆண்டவரே எங்கள் உள்ளத்தில் ஆண்டவரே ஆண்டவரே பதியும்படியாக செய்வீராக. இந்த இதயம் தகப்பனே அப்பா உம்முடைய வார்த்தைகள் நிரம்பணும் தகப்பனே. அப்பா உம்முடைய இறை வார்த்தைகள் எங்களுக்கு தகப்பனே அப்பா நாங்கள் தவறும் போது ஆண்டவரே எங்களுக்கு அதை சுட்டி காட்ட வேண்டும் தகப்பனே. அப்பா நாங்கள் அன்பு செய்யும் போது தகப்பனே அப்பா இந்த இதயம் ஆண்டவரே மகிழ்ச்சி உறும்படியாக நீர் செய்கின்றீர். அப்படியாக இயேசுவே, எங்கள் இதயத்தில் இருந்து கிளம்புகின்ற ஒவ்வொரு ஆண்டவரே ஆண்டவரே எண்ணங்களும் தூய்மையாக இருக்க வேண்டும் தகப்பனே. அப்பா, எங்களுடைய எண்ணங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும் என்றால் அப்பா உம்மை ஆண்டவரே வேதத்தை நாங்கள் படிக்க வேண்டும். அப்பா, வேதத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு வார்த்தைகளும் தகப்பனே அப்பா எங்களுக்கு ஆண்டவரை கற்றுத்தருகின்றன. அதை நாங்கள் ஆண்டவரே சரியாக ஆண்டவர்கள் புரிந்து கொண்டு அப்பா சரியான நேரத்தில் தகப்பனே நாங்கள் ஆண்டவரே உமது பாதையில் வழி நடத்துவதற்கு நீர் எங்களுக்கு உதவி செய்வீராக. அப்பா, தூய ஆவியானவரை கொண்டு எங்களை ஒவ்வொரு நாளும் நீர் வழி நடத்துகின்றீரே, அதற்காக நன்றி இயேசுவே. அப்பா, தூய ஆவியின் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே ஒருபோதும் தகப்பனே இயேசுவே நாங்கள் புறக்கணிக்காதபடிக்கு தகப்பனே எங்களுடைய ஆண்டவரே இதயங்கள் ஆண்டவரே எப்போதும் திறந்திருக்கும்படியாக செய்வீராக இயேசுவே. உம்முடைய இதயத்தில் வழிந்தோடிய இரத்தம் தகப்பனே, ஒரு சுழி இரத்தம் ஆண்டவரே, ஒரு சொட்டு இரத்தம் ஆண்டவரே எங்கள் மேல் பட்டு தகப்பனே ஆண்டவரே எங்களை முழுமையாக ஆண்டவரே ஆண்டவரே எங்களை குணப்படுத்துவதாக. அப்படியாக இயேசுவே நீரே எங்களை குணமாக்கும் தேவன் தகப்பனே. ஆண்டவரே எங்களுடைய நோய்களை குணமாக்குகின்றீர், எங்களுடைய உள்ள நோய்களை குணமாக்குகின்றீர் ஆண்டவரே. எங்கள் மன சோர்வுகளை நீர் எடுத்து போடுகின்றீர் தகப்பனே. அப்படியாக இயேசுவே நாங்கள் எல்லாவற்றையும் தகப்பனே உமக்காக நாங்கள் ஏற்றுக்கொண்டு அப்பா உம்மோடு நாங்கள் எப்போதும் பயணிக்க வேண்டும் தகப்பனே. ஆண்டவரே எங்களுக்கு வருகின்ற எந்த ஒரு ஆபத்தும் தீங்குகளும் பொல்லாப்புகளும் ஆண்டவரே எங்களை நேரிடாதபடி தகப்பனே ஆண்டவரே உமது ஆண்டவரே தூதர்களை கொண்டு எங்களை பராமரித்தருளும் இயேசுவே. ஆண்டவரே நீரே எங்களுக்கு வேலியாக இருப்பீராக. நீரே எங்களுக்கு அரணும் கோட்டையுமாக இருந்து எங்களை வழிநடத்துகின்றீரே, அதற்காக அப்பா நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் தகப்பனே? உம்முடைய காரியங்களை குறித்து தகப்பனே நாங்கள் ஆண்டவரே சிந்திக்க வேண்டும் தகப்பனே. அப்பா ஆண்டவரே உலக பிராமான ஆண்டவரே நாங்கள் நடக்க கூடாது இயேசுவே. அப்பா இந்த உலகம் தகப்பனே வெறுமையானது தகப்பனே. அப்பா இந்த உலகத்தின் ஆண்டவரே வெறுமை தகப்பனே. ஒரு நாள் தகப்பனே நாங்கள் அழிந்து போகும் போகும்போது தகப்பனே இந்த உலகத்தில் நாங்கள் எப்படி வாழ்ந்தோம் என்றுள்ளி நாங்கள் ஆண்டவரே அதை சிந்திக்க வேண்டும் ஆண்டவரே. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே நாங்கள் வாழும் நாட்கள் தகப்பனே இந்த பூமியில் வாழ்கின்ற ஒவ்வொரு மணி துளியும் தகப்பனே ஆண்டவரே விண்ணிற்குரிய செல்வங்களை நாங்கள் சேர்த்து வைக்கும்படியாக இயேசுவே நீர் எங்களுக்கு துணையாக நிற்பீராக. அப்பா இதுவரைக்கும் நாங்கள் தகப்பனே ஆண்டவரே விண்ணிற்குரிய காரியங்களை நான் சேர்க்கவில்லை என்றாலும் தகப்பனே அப்பா இப்போதாவது இருந்து தகப்பனே ஆண்டவரே நாங்கள் விண்ணிற்குரிய காரியங்களை சேர்த்து வைக்கும்படியாக இயேசுவே நீர் எங்களுக்கு நல்ல ஒரு ஆண்டவரை புத்தியை கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே எங்களையே முழுமையாக உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்திக் கொள்ளும், எங்களை வழி நடத்தும், எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.